சமீபத்தில் ஒரு ட்விட்டர் கார்த்திகை தீபத்துக்கு
ஜெயலலிதா அவர்களையோ எம்ஜிஆர் அவர்களையோ அண்ணா அவர்களையோ எதிர்த்து ஒரு வார்த்தை கூட தவெக ஆரம்பிச்ச நாள்ல இருந்து யாரும் பேசல. திரு விஜய் மட்டும் இல்ல, வேற யாரும் பேசல.
கொள்கைக்கு எதிராக சில விஷயங்களை விமர்சிக்கிறாங்கல்ல இன்னைக்கு.
என்னன்னு சொல்லுங்க. அது வந்து அவங்க சொல்வதும் இன்றைய அதிமுகன்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ
அதே திரு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், திரு ஓபிஎஸ் அவர்கள் எடுக்கக்கூடிய நிலைமை தான்.
ம்
ஏடிஎம்கே எங்களுக்கு ஓகே, இன்றைய தலைமை எங்களுக்கு கொஸ்டனபிள். இதுதான் அந்த நிலைப்பாடு இருக்கு. ஸோ செல்வி ஜெயலலிதாவுடைய படத்தை வைக்கிற பத்தி தான் நீங்க கேட்குறீங்க.
ஆமா.
ஜெயலலிதா அவர்களுக்கு எதிராகவோ எம்ஜிஆருக்கு எதிராகவோ இவங்க எதுவுமே பேசலன்னு சொல்ல போனா அண்ணாவை எம்ஜிஆரையும் அவங்க புகழ்ந்து தள்ளுறாங்க.
ம்
அண்ணா காட்டிய வழியில் அவர் வந்து இது வரைக்கும் ஒரு 10 முறையாவது திரு விஜய் சொல்லியிருப்பாரு, மக்களிடம் செல் என்று அண்ணா சொன்னார் அப்படின்னு ஒரு 10 முறையாக சொல்லியிருப்பார்.
ம் ம்
அப்ப அண்ணாவை மேற்கோள் காட்டுறார்.
ம்
எம்ஜிஆர் மாதிரி ஒருத்தர் உண்டா அப்படின்னு 10 முறை பேசியிருப்பார். ஸோ வந்து ஏடிஎம்கேடைய வாக்குகளை நம்ம உள் வாங்கணுங்கிறதுக்கான ஒரு முயற்சி.
இப்போ ஏடிஎம்கே வாக்குகளை அறுவடை செய்ய தான் அம்மையார் ஜெயலலிதா படத்தை பயன்படுத்துவதை அனுமதிக்கிறார் விஜய் அவர்கள், அப்படியா?
ஆமா ஆமா ஆமா.
அது சரியான ஒன்றா? திரு செங்கோட்டையன் தொடர்ச்சியா பயன்படுத்துறது
ஓட்டு வாங்குறதுக்கு யாருனாலும் என்னாலும் செஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து நீங்க சரி தப்புன்னே பார்க்க முடியாது.
இல்ல சார், அது
நீங்க வந்து பீகார்ல 10,000 ரூபா கொடுக்குறேன் நாங்க, இந்த பொங்கலுக்கு 5,000 ரூபா கொடுக்க போறாங்க தமிழ்நாட்டில்.
ம்.
போன வருஷம் பொங்கலுக்கு கொடுக்கவே இல்லை, இந்த வருஷம் பொங்கல் 5,000 ரூபா கொடு. சரியா தப்பாங்கிற கேள்வி இங்க வந்து.